தைலாபுர இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். சற்று நேரத்திற்கு முன்னர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை நடந்து முடிந்த நிலையில் தற்பொழுது ஆடிட்டர் குருமூர்த்தி அரை மணி நேரத்திற்கும் மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தொடர்ந்து நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன், அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்பொழுது அன்புமணி ராமதாசுக்கும் இடையே தொடர்ந்து உட்கட்சி பூசலானது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இந்த பேச்சுவார்த்தையானது எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அதாவது டாக்டர் அன்புமணி டாக்டர் ராமதாஸ் அவர்கள்ட்ட சில நாட்களுக்கு முன்னாடி கேட்டபோது, அன்புமணியை சந்திப்பீங்களான்னு கேட்டபோது அதிசயம் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும்ன்றார். அந்த அதிசயம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏற்கனவே குடும்பத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க. ஜி.கே. மணி போன்றவர்கள் எடுத்தாங்க. அந்த முயற்சி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை எவ்வளோ தூரம் வெற்றி பெற்றிருக்கு, ரெண்டு பேருக்குள்ள உடன்பாடு ஏற்பட்டிருக்கான்றது இன்னும் தெரியல. பட் இதுக்கு தான் குருமூர்த்தி அவர்கள் பேச்சுவார்த்தை நடக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஸோ குருமூர்த்தி அவர்களோட இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்குன்னா, ஒன்றுபட்ட பாமக பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்பது இருக்க வேண்டும். அதாவது அமித்ஷா வந்து மதுரைக்கு வர்றதுனால அன்புமணி அங்கே கூட்டின்னு போயிட்டு பாமக கூட்டணியில் சேர்ந்தது உறுதிப்படுத்தணுன்ற ஒரு அஜெண்டாவோட தான் குருமூர்த்தி அவர்கள் இன்னைக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் சந்திச்சிருக்காரு. ஆனால் அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து பாஜகவோட கூட்டணி வச்சது வந்து டாக்டர் ராமதாஸுக்கு பிடிக்கல. அப்படி இருக்கும்போது இந்த வரப்போற எலெக்ஷன்ஸ் கூட்டணி பாஜகவோட அப்படின்றத டாக்டர் ராமதாஸ் எந்த அளவுக்கு விரும்புவார் தெரியாது. அன்புமணி விரும்பினாலும் அவர் ராமதாஸ் விரும்புவாரா தெரியாது. ஸோ எந்த அளவுக்கு வந்து குருமூர்த்தி அவர்களின் முயற்சி வெற்றி பெறும் தெரியாது. அதே மாதிரி அன்புமணிக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் சமரசம் ஏற்பட்டு விட்டதா என்கிற விஷயமும் இன்னும் தெளிவாக தெரியல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பேச்சுவார்த்தைகள், அன்புமணிக்கும் ராமதாசுக்குமான பேச்சுவார்த்தைகள் அல்லது வந்து இந்த குருமூர்த்திக்கும் ராமதாசுக்குமான பேச்சுவார்த்தைகள், அதோட முடிவு தெரியாமல் நம்ம எந்த விதமான கமெண்ட்டும் பண்ண முடியாது. ஸோ அடிப்படையில் வந்து எப்படியாவது ஒன்றுபட்ட பாமகவை பாஜக கூட்டணியில் சேர்க்கிறதுக்கான முயற்சிகளை குருமூர்த்தி இறங்கியிருக்காருன்றது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. அதற்கு ராமதாஸ் ஒப்புக்கொள்வாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
சார், இப்போ குருமூர்த்தி ராமதாஸை சந்திக்கிறதுல என்ன பின்னணி இருக்கும், இதை எப்படி பார்க்கலாம்?
ஒன்று சிம்பிள் பின்னணி தான், வேற ஒன்றும் இல்லை. பாஜக கூட்டணியில பாமகவை இணைக்கணும், அது ஒன்றுபட்ட பாமகவாக இருக்கணும், வலிவாக இருக்கணும், அந்த நோக்கத்தோடு தான் போயிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது.
கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு பிரியன்.